கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து ஒரு புதிய நாளை காணும்படியாக தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை சங்கீதம் 28:7 வசனம் எப்படி சொல்லுகிறது? கர்த்தர் என் பலனும் என் கேடகமுமாயிருக்கிறார், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாவீது சின்ன பையனாக இருக்கும் பொழுதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரை தேடி போய் அவர் அபிஷேகம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். சாமுவேல் தீர்க்கதரிசியை அனுப்பி அவர் அபிஷேகம் பண்ணி அவர் வீட்டில் இருந்த எல்லாரை காட்டிலும் கர்த்தர் தெரிந்து கொள்ளப்பட்ட அழைக்கப்பட்ட மனுஷனாய் இருந்த தாவீதை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறது மாத்திரமல்ல, அவருடைய நோக்கத்தையும் திட்டத்தையும் தேவன் நிறைவேற்றினார். இருக்கிற எல்லாரிலையும் தாவீது சின்ன பையன்தான். ஆனால் அதே சின்ன பையன் கூட கர்த்தர் பெரியவராக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். சிறிய தாவீதோடு கூட பெரிய கர்த்தர் பெரிய தெய்வம் இருந்ததுனால தான் அவர் சொல்லுகிறார், கர்த்தர் என் பலன், கர்த்தர் என் கேடகமாக இருக்கிறார், அவரை மாத்திரம்தான் நான் நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி அவர் உறுதியாய் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாவீது கர்த்தரை மாத்திரம் நம்பி இருந்ததுனால தான் தாவீதுக்கு முன்னாடி பெரிய கோலியாத்து நின்னது, பெரிய பிரச்சனை இருந்தது, பெரிய போராட்டம் இருந்தது. சவுலு நிமித்தமாய் அவனுக்கு ஆபத்து வந்தது, போராட்டம் பிரச்சனை எல்லாம் தாவீதுக்கு முன்னாடி இருந்தாலும், ஆனால் தாவீது பிரச்சனைகளை பார்க்கல, முன்னாடி இருந்த போராட்டங்களை பார்க்கல, அவன் கூட இருந்த ஜனங்களின் நிமித்தமாய் அவன் பயப்படலை, அதை கண்டு அவன் தளர்ந்து போகலை, சோர்ந்து போகலை. அவனுக்குள்ளே இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை என்னென்னா, நான் சின்ன பையனாக இருந்தாலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், என்னை அழைத்தவர் பெரியவர், என்னை அபிஷேகம் பண்ணினவர் பெரியவர், என்னை வேறு பிரித்தவர் பெரியவர், என்னை தேடி வந்தவர் பெரியவர், என்னை தெரிந்து கொண்டவர் பெரியவர் என்று சொல்லி அந்த நம்பிக்கையில் அவர் சொல்லுகிற காரியம், என் இருதயம் அவரை நம்பியிருந்தது, என் இருதயம் அவரை நம்பியிருந்தது என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். தாவீது கர்த்தரை நம்பினதுனால தான் அவர் சொல்லுகிறார், நான் சகாயம் பெற்றேன், நான் சகாயம் பெற்றேன், நான் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருந்ததுனால தான் எனக்கு அவர் உதவி செய்தார், எனக்கு அவர் கிருபை பாராட்டினார், அவர் எனக்கு சகாயம் செய்தார் என்று சொல்லி நான் சகாயம் பெற்றேன் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, ஆகையால் என் இருதயம் களி கூறுகிறது, என் பாட்டினால் அவரை துதிப்பேன் என்று சொல்லி. எல்லா போராட்டங்களின் மத்தியிலும், பிரச்சனைகளின் மத்தியிலும், அவமானங்களின் மத்தியிலும், அவனுக்கு சுற்றி இருந்த ஜனங்களின் நிமித்தமாய் நெருக்க வந்த நேரத்திலும் தாவீது அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் கர்த்தரை துதிக்கிற அந்த துதி, கர்த்தரை பாடுகிற பாட்டு, அவர் ஆராதிக்கிற அந்த ஆராதனை, தேவனை மகிமைப்படுத்துகிற அந்த மகிமை ஒரு நாளும் குறைந்து போகாதபடிக்கு அந்த நாள் எல்லா நாளிலும் கூட அவர் தேவனை துதித்தார். தேவனுடைய எப்பொழுதும் தேவனுடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அந்தி சந்தி மத்தியான வேளையிலையும் அவர் கர்த்தரை நோக்கி அவர் விண்ணப்பம் பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த 28ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லுகிறது, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார் என்று சொல்லி. அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். யாருக்கு அவர் கேடகமாக இருக்கிறாரு, பலனாக இருக்கிறாரு, யாருக்கு அவர் உதவி செய்தார், யாருக்கு அவர் சந்தோஷத்தை கொடுப்பாரு, யாருக்கு அவர் உதவி செய்வார் அப்படின்னு சொல்லி பார்ப்போமானால், அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அவரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு தான் அவர் பலனாய் கேடகமாய் அவர் சகாயம் பாராட்டுகிறவராக இருக்கிறார். என் அன்பு சகோதரனே சகோதரியா, இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ தாவீதை போல முன்னாடி பிரச்சனைகள் நிற்கலாம், போராட்டங்கள் நிற்கலாம், மனுஷங்க கைவிடப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் உன் கூட இருக்கிறேன், நீ பயப்படாத, நான் உனக்கு பலனாக இருக்கிறேன், நான் உனக்கு கேடகமாக இருக்கிறேன் என்று சொல்லி இந்த நாளில் கர்த்தரை மாத்திரம் நீங்கள் நம்பும் பொழுது அவர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார்.